வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி ஏழாம் பாடல். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவே தனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. இந்த பாடல் நல்ல கதி பெற, நல்ல வழி பெற அமையப்பெற்ற பாடல். மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிறார் அருணகிரியார். கெடுவாய் மனனே, மனது கெட்டொழிந்து போகிறது. அந்த மனதை எப்படி கட்டுப்படுத்துவது? இது போன்ற கந்தரனுபூதி பாடல்கள் பாராயணம் செய்வதால் இளைஞர் பெருமக்களுக்கு மிகவும் சிறந்த நினைவாற்றல், கல்வி சிந்தனை, அதுபோன்று வேலை, செல்வ வளம் எல்லாம் பெருகும். இது ஆன்றோர் வாக்கு, வாரியார் சுவாமிகள் சொன்னது. அதை கடைபிடிப்பதால் உங்களுக்கு மேன்மேலும் முன்னேற வழி உள்ளது. ஆக கெடுவாய் மனனே, கெட்டு போகாதே மனமே. கதிகேள், கதி என்றால் நல்ல வழி. ஒரு வழி வைத்திருக்கிறேன், கதிகேள் நல்ல வழி. நீ நல்ல கதி அடைய ஒரு வழி வைத்துள்ளேன், கேட்டு நட. கரவாது மறைக்காது, உள்ளத்தில் மறைக்காமல் கரவாது. இடுவாய், இடுவாய் என்பால் கொடுப்பாய் என்ற அர்த்தம். கொடுப்பாய், இடுவாய். இட்டார் பெரியோர், இடாதோர் இழிகுலத்தோர். தான தர்மங்கள் செய்வாயாக. எப்படி தான தர்மங்கள் செய்வாயாக? வடிவேல் இறைத்தாள் நினைவாய். வடிவேலின் பெயரைச் சொல்லி, வடிவேலின் பெயரைச் சொல்லி இறைத்தாள் நினைவாய். அவனுடைய திருவடிகளை நினைத்து இது முருகன் கொடுத்தது, இது முருகன் கொடுத்தது என்று சொல்ல வேண்டும். சாதாரணமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது ஒரு டியூப்லைட் எரிஞ்சுன்னு இருக்கும், உபயம் சின்னசாமி அப்படின்னு அவங்க பேர் போட்டிருக்கும். அதில் தானம். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் தானம், தர்மங்கள். கர்ணப்பிரபு இருந்தார். அவர் எப்படி குடைவள்ளன் பேர் வைத்தார்? அவருக்கு ஏன் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பித்தார்? தர்மத்தின் பலன். அவர் தன் சதையோடு கூடிய கவச்ச குண்டலங்களை அறுத்து கொடுக்கிறார். அதனுடைய பயன் அது. ஆக தான தர்மங்கள் செய்யுங்கள் என்கிறார். முல்லைக்கு தேறிந்தான் பாரி.
முல்லைக்கொடி வந்து அப்பா எனக்கு தேர் கொடு என்றா கேட்டது? இல்லை. ஒரு தாவரத்தின் வலி அவருக்கு புரிந்துவிட்டது. முல்லைக்கு தேறிந்தான். இப்படி இடது வலது கை கொடுப்பது இடது கை கூட தெரியக்கூடாது என்கிறார்கள். ஆக முருகனின் பெயரை சொல்லி தானம் செய்யுங்கள். இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். அப்படி செஞ்சால் என்னங்க வரும்? சுடுவாய், சுட்டெரிக்கும். என்னது? நெடுவேதனை தூள்படவே. நீண்ட நாள் வேதனை, நெடுவேதனை. நெடுவேதனை என்பது பெரிய வியாதிகளிலிருந்து குணம் பெறலாம், நோய் நொடிகளிலிருந்து குணம் பெறலாம், பெரும் வருத்தங்களிலிருந்து நீங்கலாம், பிறப்பு இறப்பு ஆகிய வேதனைகளிலிருந்து நாம் மீளலாம். நெடுவேதனை பொதுவாக சொல்கிறார், எல்லா கஷ்டமும் தீந்துருமாப்பா, தூள் படவே, தூள் தூளாக பொடி பொடியாக போயிடும். நெடுவேதனை தூள் படவே. இப்படி கொடுத்தால் உன்னுடைய வாழ்வு நலம் சிறக்கும் என்கிறார். இறப்பவர்க்கு ஈய வைத்தான், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கரப்பவர்க்கு கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடும் நரகம் வைத்தார். கரப்பவர் என்றால் மறைப்பவர். காசு வச்சுக்கிட்டே இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்க மறைப்பவர். அங்கே கரவாது இடுவா என்றாங்களே, மறைக்காமல் கொடுக்க வேண்டும் என்பது. கரப்பவர்க்கு தங்கட்கெல்லாம் கடும் நரகம் வைத்தார். பரப்பு நீர் கங்கை தன்னை படர் சடைய பாகம் வைத்தார். அரக்கனுக்கு அருளும் வைத்தார் ஐயன் ஐயனாரே. திருவையாறு திருப்பதிகம் அப்பர் சுவாமிகளது. கரப்பவர்க்கு தங்கட்கெல்லாம் கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடும் நரகம் வைத்தார் அப்படின்னு சொல்கிறார் அப்பர். கொடுக்க சொல்கிறாங்க, கொடுங்க, கொடுத்தாலே போதும், இறைவன் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவார் என்கிறார்கள். அடுத்த வரி என்ன? விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. உங்கள் வேதனைகள்லாம் தூள் தூளாக பறந்தது போக விடுவாய், விரைவில் அவற்றிலிருந்து மீள்வாய். வினையாவையுமே, வினைகள் யாவற்றிலும் எல்லாவற்றிலும் விடுதலை பெறுவாய் என்கிறார் அருணகிரியார். ஆக மனமே, நீ தூய்மையாக இரு, உனக்கு நல்ல வழி கிடைக்கும். அதற்கு தான தர்மங்கள் செய், மேலும் உன்னுடைய கொடும் துயரங்களிலிருந்து மீள்வாய். இரண்டு வழி, மனசை கெட்டு போகாமல் இருக்க சொல்கிறாரு. ரெண்டாவது தான தர்மங்கள் செய்ய சொல்கிறார் அருணகிரிநாதர். Thank you.